உலக வரலாற்றில் மிக கொடூரமான சர்வாதிகாரிகள் யார் என்ற கேள்வி எழுந்தாலே நம் நினைவுக்கு வருவது ஹிட்லர், முசோலினி அல்லது போல் பாட் போன்றவர்கள்தான். ஆனால் இவர்களுக்கெல்லாம் பல ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு முழு தேசத்தையும் தனது தனிப்பட்ட சொத்தாக மாற்றி அங்குள்ள மக்களை அடிமைகளாக நடத்தி சுமார் 1 கோடி பேரை கொன்று குவித்த ஒருவனை பற்றி வரலாறு பெரிதாக பேசுவதில்லை. அவன் பெயர் இரண்டாம் லியோபோல்ட், பெல்ஜியம் நாட்டின் மன்னன். ஐரோப்பாவில் ஒரு நாகரிகமான மன்னனாக வலம் வந்து கொண்டே ஆப்பிரிக்காவின் இருதய பகுதியான காங்கோவை ஒரு இரத்த பூமியாக மாற்றிய அவனது கதை மனித குலத்தின் மீதான அழியாத கறை. 1880களின் காலகட்டம். ஐரோப்பிய நாடுகள் ஆப்பிரிக்க நாடுகளை போட்டி போட்டுக்கொண்டு ஆக்கிரமித்த காலம் அது. ஆனால் லியோபோல்ட் கையாண்ட முறை வித்தியாசமானது. அவன் போர் செய்து காங்கோவை கைப்பற்றவில்லை, மாறாக நயவஞ்சகமான பேச்சுக்களால் உலகத்தையே ஏமாற்றினான். 1884 மற்றும் 1885 இல் பெர்லினில் நடந்த மாநாட்டில் உலக தலைவர்களிடம் லியோபோல்ட் ஒரு வாக்குறுதி அளித்தான். ஆப்பிரிக்காவின் காங்கோ மக்களிடம் நாகரிகம் இல்லை, அவர்கள் அறியாமையில் இருக்கிறார்கள். நான் அவர்களுக்கு கல்வி தருகிறேன், மருத்துவ வசதி செய்கிறேன், கிறிஸ்தவ மதத்தை பரப்பி அவர்களை நல்வழிப்படுத்துகிறேன். எனக்கு லாபம் எதுவும் வேண்டாம், இது ஒரு அறக்கட்டளை போன்றது என்று நாடகமாடினான். இதை நம்பிய உலக நாடுகள் காங்கோவை அவனிடம் ஒப்படைத்தன. இங்குதான் மிகப்பெரிய கொடுமை நடந்தது. பொதுவாக ஒரு நாடு இன்னொரு நாட்டை பிரித்தால் அது அந்த நாட்டின் காலனியாக இருக்கும். ஆனால் லியோபோல்ட் காங்கோவை பெல்ஜியம் நாட்டின் காலனியாக ஆக்கவில்லை. ஒட்டுமொத்த காங்கோ தேசத்தையும், அதாவது பெல்ஜியம் நாட்டை விட 76 மடங்கு பெரிய பரப்பளவு கொண்ட ஒரு தேசத்தை தனது தனிப்பட்ட சொத்தாக அறிவித்தான். அதற்கு அவன் வைத்த பெயர் காங்கோ சுதந்திர அரசு. ஆனால் உண்மையில் அது ஒரு திறந்தவெளி சிறைச்சாலையாக மாறியது. ஆரம்பத்தில் யானை தந்தங்களை வேட்டையாடி கொள்ளையடித்த லியோபோல்ட் 1890களின் இறுதியில் தனது கவனத்தை திசை திருப்பினான். காரணம், உலகம் முழுவதும் வாகனங்களின் பயன்பாடு அதிகரிக்க தொடங்கியது. டயர் தயாரிப்பதற்கு ரப்பர் அத்தியாவசியமானது. அதிர்ஷ்டவசமாக காங்கோ காடுகள் ரப்பர் மரங்களால் நிரம்பியிருந்தன. உலக சந்தையில் ரப்பரின் விலை தங்கத்தை விட வேகமாக ஏறியது. லியோபோல்டுக்கு காங்கோ மக்கள் மனிதர்களாக தெரியவில்லை, பணம் சம்பாதித்துக் கொடுக்கும் இயந்திரங்களாகவே தெரிந்தார்கள். அவனது பேராசைக்கு ஈடு கொடுக்க காங்கோ மக்கள் ஒவ்வொருவரும் தினமும் குறிப்பிட்ட அளவு ரப்பரை சேகரித்து தர வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டது. ரப்பர் சேகரிப்பது எளிதான காரியம் அல்ல. அடர்ந்த காட்டுக்குள் சென்று மரங்களில் ஏறி அந்த பாலை சேகரித்து உடம்பில் பூசிக்கொண்டு பின்னர் அதை உரித்து எழுப்பது என்பது வலி மிகுந்த செயல்முறை அது. இதை மக்கள் செய்ய மறுத்தால் லியோபோல்டின் தனியார் இராணுவமான ஃபோர்ஸ் பப்ளிக் களமிறங்கும். அவர்கள் கிராமங்களுக்குள் புகுந்து பெண்களையும் குழந்தைகளையும் சிறைபிடிப்பார்கள். ஆண்கள் காட்டுக்குள் சென்று நிர்ணயிக்கப்பட்ட அளவு ரப்பரை கொண்டு வந்தால் மட்டுமே அவர்களின் மனைவி மற்றும் குழந்தைகள் விடுவிக்கப்படுவார்கள். இல்லையெனில் பெண்கள் கற்பழிக்கப்படுவார்கள் அல்லது கொல்லப்படுவார்கள்.
கட்டளையை மீறுபவர்களுக்கு சிக்கோட் எனப்படும் நீர்யானையின் தோலால் செய்யப்பட்ட சவுக்கையால் தண்டனை வழங்கப்படும். இந்த சவுக்கு ஒரு மனிதனின் சதையை கிழித்து எலும்பு வரை ஊடுருவக்கூடியது. லியோபோல்டின் ஆட்சியில் நடந்த மிக கொடூரமான விஷயம் ஒன்று இருக்கிறது. அவனது இராணுவத்தில் பணிபுரிந்த வீரர்களுக்கு துப்பாக்கி தோட்டாக்கள் வழங்கப்படும். ஆனால் கிளர்ச்சி செய்யக்கூடும் என்ற பயத்தில் ஒவ்வொரு தோட்டாவிற்கும் கணக்கு காட்ட வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருந்தது. அதாவது ஒரு வீரன் ஒரு தோட்டாவை செலவழித்தால் அவன் ஒரு எதிரியை கொன்றுவிட்டான் என்பதற்கு ஆதாரமாக கொல்லப்பட்டவனின் வலது கையை வெட்டி கொண்டு வந்து அதிகாரிகளிடம் காட்ட வேண்டும். பல நேரங்களில் வீரர்கள் காட்டில் விலங்குகளை வேட்டையாட தோட்டாக்களை பயன்படுத்தி விடுவார்கள். பிறகு மேலதிகாரிகளிடம் கணக்கு காட்டுவதற்காக உயிரோடு இருக்கும் அப்பாவி கிராம மக்களின் கைகளை வெட்டி எடுத்து வருவார்கள். இதில் பச்சிளம் குழந்தைகள் கூட தப்பவில்லை. என் தோட்டாவிற்கு கணக்கு காட்ட வேண்டும், உன் கையை கொடு என்று உயிரோடு இருப்பவனின் கையை வெட்டுவது என்பது மனிதத்தன்மையின் உச்சகட்ட வீழ்ச்சி. பல கிராமங்களில் கூரை கூரையாக வெட்டப்பட்ட கைகள் அதிகாரிகளின் மேஜையில் குவிக்கப்பட்டன. ஒரு தந்தை தனது 5 வயது மகளின் வெட்டப்பட்ட கை மற்றும் காலையே வெறித்து பார்த்து கொண்டிருக்கும் புகைப்படம் ஒன்று வெளியாகி பிற்காலத்தில் உலகத்தையே உலுக்கியது குறிப்பிடத்தக்கது. இந்த கொடுமைகள் பல ஆண்டுகளாக வெளியுலகிற்கு தெரியாமலே இருந்தன. ஆனால் E.P. Moral என்ற பிரிட்டிஷ் கப்பல் போக்குவரத்து எழுத்தர் இதை கண்டுபிடித்தார். காங்கோவுக்கு செல்லும் கப்பல்களில் துப்பாக்கிகளும் வெடிமருந்துகளும் மட்டுமே போவதையும் அங்கிருந்து திரும்பும் கப்பல்களில் ரப்பரும் தந்தங்களும் மட்டுமே வருவதையும் கவனித்தார். பணம் பரிமாற்றம் நடக்கவில்லை என்றால் இது வர்த்தகம் அல்ல, இது அடிமை முறை என்பதை உலகுக்கு உரக்கச் சொன்னார். அதன்பின் எழுத்தாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் Mark Twain, Arthur Conan Doyle போன்றோர் லியோபோல்டின் முகத்திரையை கிழித்தனர். சர்வதேச அழுத்தம் தாங்க முடியாமல் 1908ஆம் ஆண்டு லியோபோல்ட் காங்கோவை பெல்ஜியம் அரசாங்கத்திடம் ஒரு மிகப்பெரிய தொகைக்கு விற்றுவிட்டு விலகினான். லியோபோல்டின் இந்த 23 ஆண்டுகால 1885 முதல் 1908 வரை தனிப்பட்ட ஆட்சியில் பசி, நோய் மற்றும் படுகொலைகளால் உயிரிழந்த காங்கோ மக்களின் எண்ணிக்கை சுமார் 1 கோடி என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இது அன்றைய காங்கோ மக்கள் தொகையில் பாதிக்கும் மேல். இவ்வளவு பெரிய இனப்படுகொலையை செய்த லியோபோல்ட் எந்த சிறை தண்டனையும் அனுபவிக்கவில்லை. மாறாக தான் கொள்ளையடித்த பணத்தில் பெல்ஜியத்தில் பெரிய அரண்மனைகளையும் பூங்காங்களையும் கட்டினான். அவன் இறக்கும் போது ஐரோப்பாவின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவனாகவே இறந்தான். தான் செய்த குற்றங்களுக்கான ஆவணங்கள் அனைத்தையும் தீயிட்டு கொளுத்திவிட்டு அவர்கள் காங்கோவை எடுத்துக் கொள்ளலாம், ஆனால் என் ரகசியங்களை அல்ல என்று திமிராக சொன்னான். இன்று பெல்ஜியத்தில் அவனுக்கு வைக்கப்பட்ட சிலைகள் இனப்படுகொலையாளன் என்று வர்ணம் பூசப்பட்டும் உடைக்கப்பட்டும் மக்களின் வெறுப்பை சம்பாதித்து வருகின்றன. அதிகாரமும் கட்டுப்பாடற்ற பணத்தாசையும் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு மிருகமாக மாற்றும் என்பதற்கு இரண்டாம் லியோபோல்ட் ஒரு இரத்த சாட்சி. ஆப்பிரிக்க காடுகளில் அமைதியாக நடத்தப்பட்ட இந்த நரவேட்டையை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஏனெனில் மறக்கப்பட்ட வரலாறு மீண்டும் நிகழும் ஆபத்து எப்போதும் உண்டு. ஹிட்லருக்கு முன்பே ஆப்பிரிக்காவை நரகமாக்கிய இரண்டாம் லியோபோல்ட் வரலாறு மன்னிக்காத.